வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. மகளிர் உரிமை தொகையில் வருகிறது முக்கிய மாற்றம். இனி இவர்களுக்கு பணம் கிடைக்காது. யாருக்கெல்லாம் கிடைக்கும்? இந்த மாதிரி முக்கிய தகவல்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் என்பது தமிழக அரசால் செயல்படுத்தப்படும் ஒரு முக்கியமான நலத்திட்டமாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் முதல்வர் மு க ஸ்டாலின் இந்த திட்டத்தை தொடங்கி வைத்தார். இதன் மூலம் கோடிக்கணக்கான பெண்கள் பயனடைந்து வருகின்றனர். ஒவ்வொரு மாதமும் பதினைந்தாம் தேதி ரூபாய் ஆயிரம் பணம் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டு வருகிறது. அதே சமயம் தகுதியான விடுபட்ட பெண்களுக்கு உரிமைத் தொகை வழங்கப்படும் என கடந்த சட்டசபை கூட்டத்தில் முதல்வர் ஸ்டாலின் அறிவித்திருந்தார். அதன்படி விண்ணப்பம் செய்வதற்கான ஏற்பாடுகளை தமிழக அரசு செய்து வருகின்றது. இதனைத் தொடர்ந்து மகளிர் உரிமை தொகை திட்ட விரிவாக்கம் தொடங்கியது. கடந்த முறை மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பித்து நிராகரிக்கப்பட்டவர்கள் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் கலந்து கொண்டு விண்ணப்பிக்கலாம் என கூறப்பட்டது. மேலும் குடும்ப தலைவி மட்டுமே இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க வேண்டியது இல்லை என்றும், ஒரு குடும்பத்தில் தாய் இறந்துவிட்ட நிலையில் அந்த குடும்பத்தில் இருக்கும் இருபத்தோரு வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் இதற்கு விண்ணப்பிக்கலாம் என்றும் கூறப்பட்டது. இந்நிலையில் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் விதிமுறைகளில் முக்கிய மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதாவது முதிர்ந்த தமிழ் அறிஞர்களுக்கு மாதந்தோறும் எட்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. ஆனால் மகளிர் உரிமை தொகை திட்டம் மூலம் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் பெறுபவர்கள் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க முடியாது என குறிப்பிடப்பட்டுள்ளது. மற்றவர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக விண்ணப்பித்த எல்லாத்துக்குமே சீக்கிரமாக வந்து பணம் வந்துடும். அதுவும் குறிப்பாக அக்டோபர் பதினைந்து அந்த டைம்லேயே வந்துடும் அந்த மாதிரி சொல்லப்படுது. அதிகாரப்பூர்வ தகவல் இல்லை அப்படின்னாலும் அந்த மாதிரி சொல்லப்படுது. துணை முதல்வர் மற்றும் மந்திரிகள் எல்லாருமே சீக்கிரமாக கொடுத்துருவோம் அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஏற்கனவே அப்ளை பண்ணவங்க.